மறைந்த முதல்வர் ஜெயலலிதாவின் அண்ணன் மகள் j deepa தொடர்ந்து குழப்பமான முடிவுகள் எடுத்து வருவதாலும் அவரது பக்குவமற்ற தொடர் நடவடிக்கைகளாலும் அவரது ஆதரவாளர்கள் மத்தியில் மனச்சோர்வு ஏற்பட்டு வருகிறது. இதனால் எம்ஜிஆர் அம்மா deepa பேரவையில் இருந்த ஆயிரக்கணக்கான தொண்டர்கள் அதிலிருந்து விலகி ops சந்தித்து அவரது அணியில் இணைந்து வருகின்றனர். சசிகலா தலைமையை விரும்பாத தொண்டர்கள் ஜே தீபாவை ஆதரித்து வந்தனர். இதையடுத்து தனது முடிவை பிப்ரவரி இருபத்தி நாலாம் தேதி அன்று அறிவிப்பதாக கூறியிருந்தார் j deepa. இந்நிலையில் ops உடன் இணைந்து சசிகலாவை எதிர்க்கப் போவதாக அறிவித்த deepa திடீரென்று தனது முடிவை மாற்றிக்கொண்டு தனியாக எம்ஜிஆர் அம்மா deepa பேரவை எனும் அமைப்பை தொடங்குவதாக பிப்ரவரி இருபத்தி நாலாம் தேதி அதிகாரப்பூர்வமாக அறிவித்தார். மேலும் தனது அமைப்பிற்கு முக்கிய நிர்வாகிகளையும் நியமித்தார். அதில் தனது தோழி சரண்யா, தனக்கு தெரிந்தவரான ராஜா என்பவர்களுக்கு முக்கிய பதவிகள் கொடுத்தார். ராஜா என்பவர் மீது பல்வேறு மோசடி வழக்குகள் உள்ளன. அவர் இப்போதே deepa பேரவையில் பதவி வாங்கி தருவதாக பலரிடம் பணம் வசூல் செய்து வருகிறார் என்று குற்றம் சாட்டி deepa வீட்டின் முன்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர் deepa ஆதரவாளர்கள். இந்நிலையில் deepa ஆதரவாளர்கள் ஆயிரத்துக்கும் மேற்பட்டோர் நேற்று மாலை திடீரென deepa பேரவையிலிருந்து விலகி ops சந்தித்து அவரது அணியில் இணைந்தனர். deepa எடுத்து வரும் பக்குவமில்லாத முடிவுகளால் அவரது அணி சிதறத் தொடங்கியுள்ளதாக கூறுகின்றனர் அரசியல் விமர்சகர்கள். மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ந்து பெற்றிட Tamil Trending சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்கள். நன்றி.